சொந்தம் எது சொந்தம்?
Excuse me madam.
Hi Karthik,
Good evening madam.
நீங்க எப்படி இங்க கார்த்திக்? நீங்களும் திருப்பதி போறீங்களா?
நான் போயிட்டு வந்துட்டேன் மேடம். உங்களை பார்த்து பிரசாதம் கொடுக்கலாம் தான் ஹாஸ்டலுக்கு போயிட்டு இருக்கேன். இந்தாங்க,
அப்படியா? ரொம்ப thanks Karthik. இந்த மெட்ராஸ்லயே என் மேல ரொம்ப அக்கறை உள்ளவர் ஒருத்தர் இருக்காருன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. நான் எப்படி சொல்றதுன்னே தெரியல.
அதை கொடுங்க மேடம்.
ரொம்ப thanks Karthik. இந்த கயிறை என்னால கட்டவே முடியல, ப்ளீஸ் கொஞ்சம் கட்டி விடுங்களேன். ப்ளீஸ் கார்த்திக். பரவாயில்ல, கட்டி விடுங்க.
இது பிடிங்க.
ம்.
மந்திரி மன்னரிடம் பழி ஓரிடம் பாவம் ஓரிடம் என்றார். அக்கா, பழி ஓரிடம் பாவம் ஓரிடம்னா என்னதுக்கா?
ம், வேலையை முடிச்சுட்டு வந்து சொல்கிறேன்.
உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க? வேலைக்காரியா ஒழுங்கா வேலைக்கு வரியா? உன் இஷ்டத்துக்கு வர, உன் இஷ்டத்துக்கு போற.
கோச்சிக்காதீங்கம்மா, பக்கத்து வீட்லேயும் வேலை செய்கிறேன்னா அந்த பிள்ளைங்களை கூட்டிகிட்டு நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தேன், அதாம்மா லேட் ஆயிடுச்சு.
உன் மேல எனக்கு எந்த கோபமும் இல்லை. உன்னை நான் நேத்தோட வேலையை விட்டு நிறுத்திட்டேன்.
ஐயோ, என்னம்மா இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுறீங்க? திடீர்னு இப்படி என்னை வேலையை விட்டு நிறுத்திட்டா நான் என்ன பண்ணுறது?
என்ன வேணாலும் பண்ணிக்க. இன்னிலேருந்து புது வேலைக்காரி ஏற்பாடு பண்ணிட்டேன். உன் சம்பள பணத்தை நாளைக்கு வந்து வாங்கிக்க.
ஆமாம், பொல்லாத சம்பள பணம் பிசாத்து முந்நூறு ரூபாய்க்கு நாளைக்கு ஒரு வாட்டி வரணுமா? இப்போவே எண்ணி வைமா, நான் போய்க்கினே இருக்கிறேன்.
கத்தாத, எடுத்துட்டு வரேன்.
ஏண்டி, நீ தான் இந்த வீட்டு புது வேலைக்காரியா? உன் மனசுல என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? அண்ணன் எப்போ ஒழிவான், தின்ன எப்போ காலியாகும் நினச்சிக்கிட்டு இருக்க? இதோ பாரு, என் வயிற்றுல மண்ணு படம் நினச்சின்னா உனக்கு அந்த கதி ஏற்படும். கவனமா இருந்துக்கோ. ஆமா.
அக்கா, ஏன்க்கா திட்டிட்டு போறாங்க?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கேட்டியே, பழி ஓரிடம் பாவம் ஓரிடம்னா என்னன்னு, அதான் இது.
என்ன மேடம் நீங்க இங்கே உட்காந்துருக்கீங்க?
ஒன்றும் இல்லை, கார்த்திக் சாருக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஆஃபீஸ் முடிஞ்சதும் நாங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் வெளியில போனோம்.
மேடம், நான் கிளம்பிட்டு இருக்கேன். நீங்க தான் பாவம் ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க.
நோ ஃபார்மாலிட்டிஸ், நீங்க கிளம்புங்க.
Okay sir, bye.
Bye, see you.
Bye.
Madam, என் ரூம்ல வேணா வந்து உட்காருங்களேன்.
பரவாயில்ல சார், நான் இங்கேயே இருக்கேன்.
சார், உங்களுக்கு எதிராஜ் ஒருத்தர் ஃபோன் பண்ணாரு, வந்தவொடனே கனெக்ட் பண்ண சொன்னார் சார்.
சரி, நான் ஃபோன் பண்ணிக்கிறேன், நீ போ.
மேடம், கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வரட்டுங்களா?
No thanks.
திருப்பதிக்கு போயிட்டு வந்தீங்களா மேடம்?
நான் போல, கார்த்திக் தான் கொடுத்தாரு.
கார்த்திக்கு பக்தி ரொம்ப ஜாஸ்தி.
யோ, அங்கனே பார்த்துட்டு இருக்க?
கார்த்திக் தான் திருப்பதி கயிறு கொடுத்தான்னு சொன்னதுக்கே மேனேஜருக்கு மூஞ்சி இந்த போக்கு போகுதே, அவன் கையாலே கயிறு கட்டி விட்டான்னு தெரிஞ்சா எப்படி இருக்கும்?
ஆமாம் ஆமாம், போகிற பக்கம் பார்த்தா கார்த்திக் மேடம் முடியே செட்டில் ஆகிடும் போல் இருக்கே.
ஆ, மெதுவாக பேசுங்க, உங்க வேலை போயிட போகுது.
என்னங்க இவ்வளோ லேட்டாக வரீங்க?
ஆஃபீஸில் நிறைய வேலை இருந்தது, அதான் லேட் ஆகிடுச்சு.
அப்பா,
என்னம்மா லெட்ரு எங்கேருந்து வந்தது?
பாம்பேலேருந்து அத்தை போட்டிருக்காங்க.
என்ன ஏதாவது பிரச்சனையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நல்ல விஷயம்தான். நம்ம லலிதா நாலு மாசமா முழுகாம இருக்கலாம்.
அப்படியா?
அப்பா, அக்காவை இங்க கூட்டிட்டு வரணும்ப்பா.
நம்ம குடும்பம் இருக்கிற சூழ்நிலையில் எப்படிம்மா முடியும்? ஏழாவது மாதம் கூட்டிகிட்டு வந்தால் போதும்.
எப்படிங்க நாம கூட்டிட்டு வரலனாலும் பரவாயில்ல, போய் பார்த்துட்டாவது வந்துடணும். அதுதானங்க மரியாதை.
அப்பா, எப்படியாவது பெரட்டி நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வந்துருங்களேன்.
இல்லைம்மா, நான் ஒரு நாள் கூட லீவ் போட முடியாது, ஆஃபீஸில் ரொம்ப பிரச்சனை வந்துடும். சாரதா, பேசாமல் நீயும் சிவாவும் போய் பார்த்துட்டு வந்துருங்க.
சரிங்க.
ஏ, என்னாச்சு என்னாச்சு?
ஐயோ என்னம்மா பார்த்து இருங்க இருங்க, ஈர துணி கொண்டு வரேன்.
வேணாமா, இரு துணி எல்லாம் வேணாமா, இருமா. பொடிக்கு நல்ல பவர் பற்றியா, வச்ச உடனே பிளட்டு நின்று போச்சு.
அது இருக்கட்டும், பொடி எப்படி உங்ககிட்ட வந்தது?
அது அதாவது ஆஃபீஸில் ஃப்ரெண்டு ஒருத்தன் கொடுத்தானா, மறந்து போய் அதை பாக்கெட்டில் வச்சுட்டேன்.
நல்லா இருக்கு. ஃப்ரெண்டு கொடுத்தா உடனே பாக்கெட்ல வச்சிருந்தா? நீங்க முன்ன மாதிரி இல்லைங்க. உங்க நடவடிக்கையில ரொம்ப மாற்றம் இருக்கு. வீட்டுக்கு ரொம்ப லேட்டா வர்றீங்க. தேவையில்லாத இந்த கெட்ட பழக்கம்லாம் வேற.
எதுக்குப்பா இதெல்லாம் யூஸ் பண்றீங்க?
அந்த நாத்தத்தில் வேலை செய்யணும்னா இதெல்லாம் இதெல்லாம் இருந்தால் தாம்மா முடியும்.
என்னப்பா சொல்றீங்க?
இல்லைம்மா, நம்ம குடும்பத்தில் பிரச்சனைங்க ஜாஸ்தி ஆகிட்டதுனால பார்ட் டைமாக எறா எக்ஸ்போர்ட் பண்ணுற கம்பெனியில் வேலை பார்க்குறேம்மா. அந்த நாத்தத்தை தாங்கிக்கவே முடியல, பழக்கம் இல்லை இல்லையா? முதல் நாள் அங்கே வேலைக்கு போன போது அந்த வாடை தாங்க முடியாமல் எனக்கு வாந்தியே வந்துருச்சுமா. அங்கே வேலை செய்கிற ஒரு பெரியவர் இந்த பொடியை கொடுத்து, இதை நீங்கள் போட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வாடையே தெரியாதுன்னு சொன்னார். அதனால தாம்மா அங்கே போகும்போது மட்டும் நான் அதை யூஸ் பண்ணுறேன்.
என்ன கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்க எப்படி?
இதில் என்னம்மா கஷ்டம் இருக்குது? திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, அடுத்தவங்களுக்கு துரோகம் பண்ணக்கூடாது. மற்றபடி நேர்மையாக எந்த தொழில் வேணும்னாலும் செய்யலாம்மா. சரி, அதெல்லாம் விடு, சாப்பாடு எடுத்து வை.
பத்திரமா கோயிலுக்கு போயிட்டு திருப்பி ஒழுங்கா வீட்டுக்கு போயிடு, வேற எங்கேயும் போகாத என்ன? நான் அடையார் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன், சரியா?
ஐயா பிச்சை போடுங்க ஐயா. ஐயா மாலை போட்டிருக்கீங்க, பிச்சை போடாமல் போறீங்களே ஐயா. ஐயா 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 ஐயா. சே ஆ அம்மா பிச்சை போடு. ஏண்டி அங்கே பாரு. வசந்தி, நீ இங்கேயாம இருக்க, எங்களுக்கு தெரியாம போச்சுமா.
வசந்தி, எங்க நிலைமைய பாத்தியாமா? கடைசியில இந்த கோயில உட்காந்து பிச்சை எடுக்க வேண்டிய நிலைமை வந்துடுச்சு. நாங்க அந்த ஆண்டவனுக்கு என்ன துரோகம் பண்ணோம்?
ஆண்டவனுக்கு துரோகம் பண்ணலடி, நம்ம வசந்திக்கு தான் நாம துரோகம் பண்ணிட்டோம். அதனாலதான் ஆண்டவன் இப்படி நம்மளை பிச்சை எடுக்க வச்சுட்டான். வசந்தி வசந்தி, உன் மாமனார் மாமியாங்கிற முறையில் தட்டில் ஒரு இருபது ரூபாயோ முப்பது ரூபாயோ போட்டு போமா. ஆமா, அவ வீட்டுக்கே நம்மளை கூப்பிடுறா போல இருக்கு. சரி வா போலாம்.
நீ நல்லா இருக்கணுமா, நீ நல்லா இருக்கணும்.
இந்தாங்கய்யா வச்சுக்கோங்க. சரி வா வா.
எனக்கு விட்றா டேய், எனக்கு விட்றா, எனக்கு விட்றா, அதை என்கிட்ட கொடுத்துட்றா டேய், எனக்கு விட்றா, எனக்கு விட்றா.
ஏய் எனக்கு எனக்கு ஏய் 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 எனக்கு
சாப்பாடு இந்த மாதிரி சாப்பிட்டு எத்தனை மாசம் ஆச்சு தெரியுமா?
ஏங்க, போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை கோயில்ல பிச்சை எடுத்த பணத்துல அறுபது ரூபாய்க்கு நீங்க ஒருத்தரே சாப்பிட்டீங்களே, அதை மறந்துட்டீங்களா?
ம் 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 அடே, எருமையும் நீ ஒன்னா இல்லையா? ஹோட்டல் சாப்பாடு வேற, இந்த வீட்டு சாப்பாடு வேற.
ஆமா. என்னங்க சொல்ற?
சாப்பிடும் போது பேசக்கூடாதுங்கிறா, நமக்கே புத்திமதி சொல்றா.
அடியே, நம்ம வசந்தி முத மாதிரி இல்லை, ரொம்ப வசதியாத்தான் இருக்கா.
ம்,
அவ கழுத்துல காதுல மூக்குல கையில இருக்கிறதெல்லாம் கழட்டணும்னு வச்சுக்கோ, ஒரு இருபத்தஞ்சு பவுன் தேரும். அதை வச்சு ஒரு பெரிய ஊர்ல பெரிய ஹோட்டல் நடத்தி நம்ம போட்டுக்கலாம். என்ன சொல்ற?
உங்களுக்கு அறிவு இருக்கா?
ஏ
அவளை எதிரிலேயே பேசுறீங்களே.
உனக்கு அறிவு இருக்காடி?
ஐயோ அப்பா.
அது ஒரு செவிட்டு முண்டா, அதுக்கு ஒன்றும் கேட்காது. நான் வேணா இப்போ திட்டுட்டா?
அட ஆமா
வேண்டாம் போ, பத்தியா திட்டிட்டேன். சரி, சோறு வேணுமா?
ஆமா, போடுங்க கொஞ்சம்.
ம். என்னடி நீ டபக்குன்னு போட்டுக்கிட்ட? சாந்தி முகூர்த்தத்தை தான் நீ கொடுக்கல, உப்புவாது கொடுப்பியேன்னு பார்த்தேன்.
கிழவனுக்கு ஆசை பாரு.
ஏன் இருக்கப்படாத?
ஏங்க
ம்.
வசதியா தானே இருக்கா, அவகிட்ட ஒரு இருபதாயிரம் ரூபாய் கேட்டானே.
யாரடி சுத்த பைத்தியக்காரியா இருக்க? கேட்டோன்னு அவ கொடுத்துருவாள. நாம ஏதோ எது எது கிடைக்குதோ அதை அதை அப்படி அப்படியே சுருட்டி இருக்குங்க.
ம், நீங்க அவ போட்டிருக்கிற நகை மேல கண்ணு வச்சுட்டீங்க, அது எப்படிங்க எடுக்க முடியும்?
எப்படி எடுக்கிறேன்னு பார்த்துக்கிட்டே இரு.
ம்,
நீ எதுக்கு இந்த வீட்டை ஒரு ரவுண்டு சுத்தி பாரு, எது எது கிடைக்குதோ அதை அதை அப்படி அப்படியே அமுக்கிடு. என்னது என்ன சொல்ற? எனக்கு ஒண்ணுமே புரியல. உனக்கு ஏதாவது புரியுதா?
பாருங்களேன்,
அடே, ஊர்ல இருக்கிற அந்த இடத்து பத்திரமா? ஆமா, இது எதுக்கு என்கிட்ட கொடுக்குற? உனக்கு வேண்டாம், எங்களையும் வச்சுக்க சொல்றியா? ஆ ஆ பத்திரத்தை கையில கொடுத்துட்டு போயிட்டா. இடமும் நம்ம ஊர்ல இருக்கு, நம்ம ஊர்ல நாம நுழையவே முடியாது. இந்த இடத்த நான் எப்படி விற்று என்னத்த பணத்தை வாங்கி நான் என்ன வியாபாரம் பண்றதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதுடி.
முயற்சி பண்ண நடக்காத ஒண்ணுமே இல்லைங்க, முயற்சி பண்ணி பார்ப்போம்.
முயற்சி பண்ணி பார்க்கறது அப்புறம் மறுத்து ம் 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 ம்
ஆமா, என்ன சொல்லிட்டு போறா?
அவ வீட்டை விட்டு வெளியே போயிட்டு வராளாம், நம்மள வீட்டை பார்த்துக்க சொல்றா.
ஆ
யாருகிட்ட எதை பத்தி சொல்றதுன்னு தெரியாத பைத்தியக்காரியா இருக்கிறா. இப்பதான் நல்ல நேரம்.
சரி,
அவ வர்றதுக்குள்ள நாம வீட்டை ஒரு ரவுண்டு பார்த்து என்னென்ன கிடைக்குதோ அதை அப்படி அப்படியே சுருட்டிடுவோம்.
ஏங்க ஒரு லட்சம் ரூபாய் பத்திரத்தை கொடுத்துட்டு போயிருக்கா, அதுக்கு மேல என்னங்க வேணும்?
ஏடி, இது விற்கிற வரலும் சோத்துக்கு என்னடி பண்ணுவ? எதிரி ஏடி என்னடி எல்லாம் ஒரே எவர் சில்வரா இருக்குது.
ஆ
இதெல்லாம் ஒரு எட்டு ரூபாய் கூட தேராதே.
ஆமாங்க, இது எதுக்குங்க வேண்டாம்.
எடுத்துரு. வேற இடத்துல இது பூஜை ரூமு, இங்க ஏதாவது கிடைக்கும், அந்த பக்கம் போய் பாரு. வெங்கடாஜலபதி, எல்லாரும் உன்னை பணக்கார சாமிங்கிறாங்க, ஆனா இன்னும் என்னை ஏழையாவே வச்சிருக்கு. கொஞ்சம் கண்ணை திறந்து பாருப்பா.
என்னங்க
கண்ணை திறந்துட்டா ஆண்டவன், கண்ணை திறந்துட்டா. ஏ இந்த வெள்ளி குத்து விளக்கு அப்படியே அமுக்கிடுறான்.
ஏங்க எரியற குத்து விளக்கு திருடுறது பாவம் இல்லைங்களா?
உன்னை கல்யாணம் பண்ணதே பாவம், இதுல என்ன எரியற குத்து விளக்க பத்தி பேசுறேன்? பேசாம நான் சொல்றது செய்ய. பையன் பையனே அமுக்கு. ஓடியா ஓடியா ஓடியா.
ஓகே சார், இன்னும் ரெண்டு நாளில் கரெக்ட் பொசிஷனை சொல்லிடுறேன். ஆ ஆமாம் சார், அதான் சொன்னேனே பொசிஷன் தெரிய இன்னும் ரெண்டு நாள் ஆகும்னு. ஆ ஆமாம் சார், நானே உங்களை மண்டே காண்டாக்ட் பண்ணுறேன். ஆ ஆ வாங்க மிஸ்டர் எத்திராஜ், உக்காருங்க. ஹலோ சார், கஸ்டமர்லாம் வந்திருக்காங்க. நான் உங்களை மண்டே காண்டாக்ட் பண்ணுறேன் சார். நீங்கள் ஆஃபீஸில் தானே இருப்பீங்க? Okay sir, bye bye. என்ன மிஸ்டர் எத்திராஜ், என்ன இந்த பக்கம்? உங்களை பார்த்தே ரொம்ப நாளாச்சு.
எங்கே சார் வர முடியுது? இந்த கான்ட்ராக்ட் பிஸ்னஸே அப்படிதான். சம்பாதிக்கிறோமே தவிர வேலை வேலைக்கு சாப்பிட கூட முடிய மாட்டேங்குது. இதில் தலைவர் டெல்லியிலேருந்து ஃபோன் பண்ணால் உடனே புறப்பட வேண்டியதாக இருக்கு.
சரி, அதை விடுங்க. நம்ம பேங்க்கில் ஐம்பது லட்ச ரூபா லோன் வாங்கினீங்க. அந்த ஓவர் டிராஃப்டை நான் தான் சாங்ஷன் பண்ணி கொடுத்தேன். அந்த பணத்தை அப்படியே கட்டாமல் விட்டுட்டீங்க. அதனால் உங்கள் மேலே லீகல் ஆக்ஷன் எடுக்கும்படி ஆயிடுச்சு. எனக்கும் மேலிடத்துலேருந்து ஏகப்பட்ட ப்ரெஷர்.
போத்திராய் சார், உங்களுக்கு இந்த ஒரே பேங்க் தான் தெரியும். நான் இது போல் பத்து பேங்க்ல வரவு செலவு பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு இது புதுசு. ஆனால் எனக்கு ரொம்ப ரொம்ப பழகி போன சமாச்சாரம். வேணும்னா சொல்லுங்க, நம்ம ஃபைனான்ஸ் செக்ரட்டரி இருந்து ஃபோன் போட சொல்கிறேன். இங்கேருந்து டெல்லிக்கு ஒரு ஃபோன் போடவா?
சார் அதை விடுங்க, உங்கள் செல்வாக்கு எனக்கு தெரியாத என்ன? சரி, இப்போ என்ன விஷயமா என்னை பார்க்க வந்திருக்கீங்க?
சொல்கிறேன் சார், அதை சொல்ல தானே வந்திருக்கேன்.
சார்
கூப்பிட்டீங்களே சார்?
நான் உன்னை கூப்பிடலையே.
இல்லை சார், நீங்கள் கூப்பிட்ட மாதிரி இருந்தது.
இது பார், நான் கூப்பிட்டப்பறம் வந்தால் போகிறோம். இப்போ நீ போ.
Okay sir.
Sir ஒரு விஷயம் சார்.
சொல்லு.
பணம் வாங்கிட்டீங்கல்ல, போயிட்டே இருங்க சார். நான் மேனேஜர் ரூமில் வந்திருக்கானே, அவன் பேர் எதிராஜ் சார். பெரிய ஆள் சார். இந்த மெட்ராஸ் சிட்டியில் இருக்கிற central government, state government building contract எல்லாம் அவன் கையில் தான் சார். அது மட்டும் இல்லை, அரசியலில் பெரிய புள்ளி சார்.
அவன் எதுக்காக இப்போ இங்க வந்திருக்கான்?
அதுக்காக தான் சார் வேலையாக போகிற மாதிரி உள்ளே போனேன். அதுக்குள்ளே மேனேஜர் கூப்பிட்டு வேலை இருந்தால் நான் கூப்பிடுவேன், அப்போ வந்தால் போதும், நீ வெளியே போன்ட்டார் சார். எதிராஜ் இருக்கானே, அவன் ஏற்கனவே நம்ம பேங்க்கில் ஐம்பது லட்ச ரூபா லோன் வாங்கி ஒரு டியூ கூட கட்டல சார். அவன் மறுபடியும் வந்திருக்கான்னா ஏதோ பெரிய திட்டத்தோட தான் சார் வந்திருக்கணும். அதை எப்படியாவது நம்ம தெரிஞ்சுக்கணும் சார்.
நானே சொல்லிடுறேன் சார்.
புதுசாக ஒரு கோடி ரூபாய் லோன் வேணும். ஏற்கனவே என் பேரில் லோன் உள்ளதால் நான் இதை அப்ளை பண்ண முடியாது.
உங்கள் பையன் பிரசாந்துக்கு இங்கே ஒரு அக்கௌண்ட் இருக்குல்ல?
Correct sir. என் பையன் பிரசாந்த் பேரில் லோன் அப்ளை பண்ணுறதுக்கு தான் உங்களை கன்சல்ட் பண்ண வந்திருக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் ஒத்தாசை பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் உங்களுக்கு சேர வேண்டிய பத்து பர்சன்ட் கமிஷன் தானாக வீடு தேடி வந்துடும்.
நான் கூட வேளச்சேரியில் நாலு கிரவுண்டில் ஒரு வீடு கட்டிட்டு இருக்கேன். ஃபைனான்ஸ் ப்ராப்ளத்தால் அது பாதிலேயே நிற்குது. எனக்கு கூட இப்போ பணம் கொஞ்சம் அவசரமாக தேவைப்படுது.
அப்புறம் என்ன, என்கிட்ட பொறுப்பை விடுங்க, வீட்டை மார்பிளால் அழிச்சு உங்ககிட்ட கொடுத்துட்றேன்.
நீங்கள் சொல்கிறத கேட்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் இந்த லோன் உங்களுக்கு சாங்ஷன் ஆகாது. இது என்னால் மட்டும் முடிகிற காரியம் இல்லை. இந்த பேங்க்கில் கார்த்திக்னு ஒருத்தன் இருக்கான். சேர்மனோட மகளுக்கும் அவனுக்கும் எக்கச்சக்கமான நெருக்கம். அவனையும் நம்ம விஷயத்தில் இழுத்து போட்டுக்கிட்டாதான் காரியம் கச்சிதமாக முடியும்.
அப்புறம் என்ன, அவனே இழுத்து போட்டுருங்க. உங்களுக்கு கொடுக்குற மாதிரி பத்து லட்சம் அவனுக்கும் கொடுத்துட்றேன். இந்த எத்திராஜ் சொன்ன வார்த்தை எப்படி காப்பாற்றுவான்னு உங்களுக்கே நல்லா தெரியும்.
அதான் நல்லா தெரியுமே.
சார், இதில் ஒரு சைன் வேணும்.
இல்லை, அப்புறம் பார்த்துக்கிறோம்ப்பா. நல்ல நேரத்தில் வந்திருக்க, முதல்ல உட்காரே. கார்த்திக், இன்னைக்கு உன் வாழ்க்கையில ஒரு ரெட் லெட்டர் டே.
என்ன சார் இது சர்ப்ரைஸாக இருக்கு? எனக்கு ஏதாவது கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருக்கீங்களா?
இந்த கிண்டல் தானே வேண்டாங்கிறது. இது இருக்காரு, இவர் தான் மிஸ்டர் எத்திராஜ். பிஸ்னஸ்லையும் அரசியல்லையும் பெரிய புள்ளி. இவரை பார்க்கறதுக்காக இரநூறு பேர் இவர் வீட்டு வாசல்ல காத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட இந்த எத்திராஜ் என்னையும் உங்களையும் டிரைவிங்ல மீட் பண்ணணும்னு சொல்றாரு.
என்ன விஷயமா சார்?